வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பொது ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு மறுபடியும் செயலுக்கு போயிடலாம். நம்ம இந்து மதம் அப்படிங்கிறத விதியை முழுசாக நம்புது. இன்றைக்கி நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்கணுன்னாலும் ஒரு விதி, இந்த பாதையில் நடந்து செல்லணுன்னாலும் அதுவும் விதிக்கப்பட்ட விதி அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் சொல்கிறார். பார்த்தீங்கன்னா நுண்ணறிவாளர்கள் விதியை மதியால் வெல்லலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் கவியரசர் சொல்கிறார், வெல்லலாம், நீ வெல்வாய் என்றால் அதுவும் ஒரு விதியாகத்தான் இருந்திருக்குமே தவிர விதியில் இல்லாதது உன் மதியில் வராது அப்படின்றார். அதுதான் பிரதான உண்மை. விதி ஒவ்வொருவருக்கும் விதிக்கப்பட்ட விதி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதிலிருந்து மாற்றி நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. மகாபாரதத்தில் அர்ஜுனனுடைய பேரன், அதாவது அபிமன்யுடைய மகன் அரசனாயிட்டான். அவன் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் சிறந்தவன் தான். வீரதீரம், நன்னடத்தை, சிறந்த அறிவு, இப்படியெல்லாம் எல்லா விஷயத்திலையும் நல்லவன் தான். நல்லபடியாக தான் ஆட்சி செஞ்சிட்ருக்கான். பார்த்தீங்கன்னா வியாசர், வேத வியாசர், அவர் தான் அந்த இதை வந்து எழுதினவர். அந்த காவியத்தில் அவரும் இருக்கிறாரு. அவருக்கு வந்து அழிவு கிடையாது, அவர் வந்து சிரஞ்சீவி. சரி, இந்த மாதிரி 3-4 தலைமுறையை தாண்டி ஆட்சி ஆள்ற பேரன், அவர் வம்சம்தான். பேரனை வந்து பார்க்குறார். 4வது வழி பேரன் அப்படின்னு கூட சொல்லலாம். வரும்போது அரசபையில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. நல்லபடியாக உரையாடிக்கிட்டே இருக்கும்போது இந்த அர்ஜுனனுடைய பேரன், நீ எல்லாம் எவ்வளோ சக்தி வாய்ந்தாலும் முக்காலத்தையும் உணர்ந்தாலும் உன்னால் மாற்றி கொடுக்க முடிய அமைப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இப்படி இருந்தும் போர் நடக்க நீ ஏன் விட்ட?
அப்போ கிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் எதையும் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அவர் ஏன் போர் நடக்கிறதுக்கு விட்டு அவ்வளோ பெரிய அழிவை கொடுத்து எங்கள் சந்ததியினரெல்லாம் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கும்போது இவர் சொல்கிறாரு, டே விதிடா விதிடா அப்படின்னா என்ன தாத்தா விதி விதி, அப்போ உன் சக்தி என்ன உனக்கெல்லாம் இந்த அளவுக்கு? ஆனால் இவருக்கு விதுர இது வியாசருக்கு சக்தி விட்டுறவர் தான். கிருஷ்ண பரமாத்மாவை அவர் என்ன பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன சக்தியா இல்லை? எளிய முறையில் சொல்லணும்னா மகாபாரத போரை அவரை நிறுத்தியிருக்கணும்னா நிறுத்தியிருக்கலாம் தான், ஒன்றும் செஞ்சிருக்க வேண்டியதில்லை. சகுனி பகடையை உருட்டி தானே வெற்றி கண்டான். அந்த பகடையை உருட்டும் போது அவன் கேட்ட இலக்கு அதில் விளை வைக்காமல் இருந்திருந்தாலே போர் நடந்திருக்காது. ஆனால் விதி அது அல்ல. அப்ப அவர் எதை வேணாலும் நடத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவர் தானே, ஏன் நடத்தலை? டே விதிடா அப்படின்னு சொல்றாரு. இவன் மறுத்து மறுத்து பேசுறான். அரசவையில கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு இத்தனை பேர் முன்னாடி இவன் இந்த மாதிரி பண்றானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்போ விதியை மனிதர்களுக்கு சக்தி இருந்தா வென்றுடலாமா அப்படின்னு கேட்குறார். வென்றுடலாம் தாத்தா. சரிடா, உனக்கு என்ன 5 நாள்ல பிரம்மகத்தி தோஷம் பிடிக்க போகுது, இது விதி, நீ உன்னால் முடிஞ்சா தீர்த்துக்கடா அப்படின்றார். நீ தான் இவ்வளோ பேசுறீல்ல, தீர்த்துக்கடா அப்படின்றார். அவனுக்கு ஒரு பக்கம் ஷாக்கு. சரி, இருந்தாலும் இந்த பக்கம் இவர் போன விட்டு பிரம்மகத்தி தோஷம்னா என்ன அப்படின்றார். பசுவை கொன்றால் பிரம்மகத்தி தோஷம், அந்தணரை கொன்றால் பிரம்மகத்தி தோஷம், கர்ப்பிணி பெண்களுக்கு கேடு விளைவித்திருந்தால் பிரம்மகத்தி தோஷம், இப்படி ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. சரி, என் வாழ்க்கையில் பிரம்மகத்தி தோஷம் இப்போ இனிமேல் தானே பிடிக்கும்ன்றாரு. ஆமாம், அப்போ இது வரைக்கும் இல்லைன்னு அர்த்தம். இனிமேல் அதை நான் பிடிக்காத பார்த்துக்கிட்டா பண்ணுங்க அப்படின்னு அரசவையும் சொல்லுது. சரி அப்படின்ட்டு சரி அடுத்த ஆப்ஷனுக்கு வந்துடுறான். மீறி பிடிச்சிட்டா அப்படின்னா இவர் சொல்றது 15 நாளுக்குள்ள தானே பிடிக்கும்ன்றாரு. இவர் பேசி முடிச்சதுலேருந்து கணக்கு எடுத்துக்கலாம். இந்த நாள் வரைக்கும் நாம் அதுக்கு உண்டான ஒரு இது வச்சிடலாம். அந்த நாள் முடிஞ்சு ஒரு நாளிகை வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடக்காத பார்த்துக்கிட்டா 15 நாள் முடிஞ்சிருது. அதில் நடக்கலைன்னாக்கா அந்த மாதிரி ஏதாச்சும் பிடிச்சிட்டா கூட நம்ம கழிச்சு விட்டா எனக்கு பிரம்மகத்தி தோஷம் இல்லை தானே, ஆமாம் அதுக்குண்டான ஏற்பாடும் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணுறார். அந்த ரெண்டாவதாக சொன்ன ஏற்பாடு என்ன? ஊருக்குள்ளே சிறந்த அந்தணர்களை கூப்பிட்டு சிறந்த யாகம் நடத்துகிறார். அதுதான் பிரம்மகத்தி தோஷம் நீக்குவதற்குண்டான யாகம். தலை சிறந்த ஐயருங்களை கூப்பிட்டுறாரு. எல்லா பொருட்களும் அதற்கு மிக சிறப்பானவை.
இது ஒரு பக்கம். இவர் வந்து இந்த 15 நாள் முடிந்து ஒரு நாளிகை வரைக்கும் கத்தி கித்தி எதுவுமே இவர் எடுத்திருக்கக்கூடாது. இவர் எடுத்துட்டு ஏதாச்சும் இவர் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணிவிட்டா அது வேற அந்த மாதிரி பிடிச்சிக்கும். அப்படி இந்த மாதிரி பசு சம்மந்தப்பட்டது அது இது எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிடணும் அப்படின்னு முடிவு எடுத்துடுறார். அப்படியே சிறப்பாக யாகம் தொடங்கப்படுது, சிறப்பாக யாகம் நடத்தப்படுது. அப்படியே போய்கிட்டு இருக்கு. கடைசி நாள் வரைக்கும் வந்துடுது. இவருக்கு மனசில் திருப்தி, இன்னைக்கு நாள் கழிஞ்சிருச்சுன்னா அப்போ நாம் வந்து வியாசர் சொன்னதை, அதாவது தந்தை வழி தாத்தா சொன்னதை முறியடிக்கப்படுறோம். நாம் வந்து அந்த விதிங்கிறது ஒன்றும் இல்லை, நாம் வெல்றோம், அவர்கிட்ட மறுபடியும் நம்ம கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு மனசில் ஒரு சின்ன கர்வம்னு கூட சொல்லலாம். அப்படியே பயணிக்கிறார். அப்படியே நேரம் இன்னும் கடக்குது, நாளிகை கடக்குது, நாள் அப்படியே கடைசிக்கு வர சமயமும் வந்துடுச்சு. இப்போ இவர் வந்து மந்திரிகள் அவங்க இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லிடுறார், நான் எதுவும் உணர்ச்சி வசப்படாமல் பார்த்துக்கோங்க, கத்தி கித்தியெல்லாம் எதுவும் யாரும் பக்கத்தில் வைக்காதீங்க, யாகத்தை முடித்தாக்கா இவர் தான் அந்த இதெல்லாம் செய்யணும், அந்த முடிவுக்குண்டான ஆகூதிகள் அப்படிங்கிறதெல்லாம் இவர் தான் செய்யணும், நானெல்லாம் இருந்து பார்த்துட்றேன், நீங்களும் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, கிட்ட நேரம் வந்துடுச்சு, நாம் அந்த பிரம்மகத்தி தோஷம் ஆல்ரெடி இல்லை, அப்படியே இருந்தாலும் இந்த நேரத்தில் இதை ஃபினிஷ் பண்ணால் இருந்ததை தீர்ந்துடுது, நம்மளுக்கு பிரம்மகத்தி தோஷமே இல்லை, நாம் விதியை வென்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி கடைசிக்கு போயிடுது. டெட் எண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி போயிடுது. இந்த யாகம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிவடைய வர தருணம். அந்த தலைமை குருக்கள் இத்தனை நாளாக விழிச்சிருந்ததுடைய விளைவு அவருக்கு தூக்கம், அப்படியே ரொம்ப தூக்கம் சொக்க ஆரம்பிச்சிடுது. அரை தூக்கம்னு சொல்லுவாங்க, இது நிறைய பேர்த்துக்கு தெரியும். இந்த அரை தூக்கம் என்ன, மனிதர்கள் அவங்க செய்ய வேண்டியதும் செஞ்சிட்டு இருப்பாங்க, தூக்கமும் குறுக்கிட்டு அதுவும் ஓடும். இப்போ அந்த தலைமை குருக்கள் பக்கத்தில் தான் இவர் உட்காந்துருக்காரு. தலைமை குருக்களுக்கு அரை தூக்கம், இந்த வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறார். அதை நெய்யை எடுத்து யாகத்தில் போடுறது, மந்திர சொற்கள் எல்லாம் சொல்றதும் சொல்றாரு, கண்ணும் சொக்குது. இந்த அரை தூக்கத்தில் அவருக்கு ஒரு கனவும் குறுக்கிடுது. இதெல்லாம் உண்மைதான், அரை தூக்கத்துலேயும் கனவு வரும். அந்த கனவுல இவருக்கு என்ன வருது, அந்த அந்தணருக்கு ஒரு காட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கார். காட்டுக்குள்ள நடக்கும்போது ஒரு சிங்கம் இவரை பார்த்துட்டு இவரை பின்பற்ற மாதிரி ஒரு சூழல் வருது. இப்போ இங்கே வேலையும் செஞ்சிட்ருக்கார், அந்த கனவுடைய தன்மையும் தொடருது. இந்த சிங்கம் வந்து கொஞ்சம் வேகம் எடுக்குது இவரை பிடிக்க, இவரும் ஓடுறார், நல்ல வேகம் எடுக்குது, இவரும் நல்ல வேகத்தோட போறார். இத்தனையும் இவர் உக்காந்துக்கிட்டு அரை தூக்கத்திலேயே இவருடைய வேலையும் செஞ்சுக்கிட்டு செய்கிறார். அரசரும் கவனிக்கிறார், இவர் என்ன வந்து இந்த மாதிரி சொக்கி சொக்கி உளறாரு, பக்கத்தில் வேற யாக குண்டம் பெருசாக இருக்குது, இவர் போய் இதில் விழுந்துட போகிறாரு. அப்பயும் இவர் விழுந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை இல்லையா, நம்ம போய் என்ன பண்ண போகுது அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. இப்படி அப்படியே இந்த யாகமும் முடிய போகிற சமயம் அவருக்கு அந்த தூக்கத்திலேயே அந்த சிங்கம் வந்து இவர் மேலே கவர மாதிரி ஒரு சூழல். அந்த சூழலில் இவர் என்ன பண்ணுறாரு, இவர் உளுந்துற போகிறாரு, அந்த இவரை காப்பாற்றணுன்னு அங்கே தர்ப புல் இருக்கும். தர்ப புல்லை எடுத்து முதுகில் ஒரு சுரண்டு சுரண்டுன்னா அது கிச்சு கிச்சு மூட்டின மாதிரி இவருக்கு தூக்கம் தெளிஞ்சிடுவோம் அப்படின்ட்டு சுரண்டுறார். அந்த சிங்கம் அப்படியே கவர மாதிரியான சூழல் மாதிரி அது மாதிரி ஒரு யாக குண்டத்தில் விழுந்துடுறார். இவர் டச் பண்ண அப்படி தான் அது விழறார். ஆனால் அந்த சமயத்தில் யாகம் முடிஞ்சிருது. இவருக்கு சேர வேண்டிய நற்பலனை கொடுக்குற நேரம் தாண்டிடுது. இவர் தொட்டர்றாரு, அங்கே போய் விழுந்துடுறார். இப்போ பிரம்மஹத்தி தோஷம் இவருக்கு பிடிச்சிருச்சு. இப்போ இது யாரால மாற்ற முடிஞ்சுது? மறுபடியும் அரசவையில் அதே வியாசரையே கூட்டிகிட்டு வரும்போது, என்ன தாத்தா நான் பண்ணினேன், என்ன தாத்தா அப்படின்னு அவரை கேட்கும்போது, அவருக்கு கனவு வந்ததெல்லாம் இவருக்கு தெரியாது இல்லையா, வியாசருக்கு தெரியும் இல்லையா. அப்போ வியாசர் சொல்கிறாரு, உனக்கு பிடிக்கணும்னு விதிடா, நீ தூன்றுவல் தாண்டா, ஆனால் நீ அவரை கொல்லல, ஆனால் உன்னால தான் அவர் இறந்தார். என்ன தாத்தா குழப்புற? அவர் அறத்தூக்கத்திலேயே இப்படி சிங்கம் துரத்துற மாதிரி கனவு கண்டாடுறா. அந்த சிங்கம் வந்து இவரை கவ்வ வருது முதுகு மேலே, நீ அப்போ அந்த தர்ப்ப புல்ல முதுகுல வச்சுட்ட, அது இவர் உளுந்துட்டார், உன் கைப்பட்டு தான் அவர் உளுந்தார் அப்படிங்கிற மாதிரி உனக்கு பிடிச்சிருச்சுடா. என்ன தாத்தா இது? எல்லாம் சொன்னனேடா, விதிடா, விதியை மாற்ற முடியாதுடா அப்படின்னாராம். அப்போ என்னன்னா, இது வந்து அந்த காவியத்தில் வர உண்மைதான். விதியை மாற்ற முடியாது. மாற்றணும்னா அதுக்கும் ஒரு விதி இருந்திருந்தா முடியும், கண்ணதாசன் சொல்ற மாதிரி. இல்லைன்னா விதியை மாற்றுவது முடியாது. நிறைய சொல்றாங்க இல்லையா, இன்னாருக்கு இன்னார் அப்படிங்கிறதும் விதி. அதே போல இவங்க இந்த தொழிலை செய்யணும், அதுவும் விதி. இப்படி ஏதாச்சும் துன்பத்தில் விழணும் அப்படின்னா அதுக்கும் விதி. இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு கேட்டால் கடவுள். ஆக அது அதுக்கு சம்பந்தப்பட்ட கடவுளை கும்பிடும்போது அது வந்து மாறுதோ இல்லையோ தாங்கிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருவார். அதுதான் விஷயம். ஆக விதி என்பது பிரதான உண்மை. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள். 10 லட்சம் பொன் படைத்த பணக்காரன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கோதரு மூர்த்திதானே கூறிய தனலாபத்தை ஓதிய பாக்கியத்தை உடையவர் தன்னை கூட மாத்திர பலன் பெற்று வைகேசி ஆங்கிசம் ஏதில் பேதவே 10 லட்சம் பொன் படைப்பான் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்.
லக்னாதிபதியோடு 2க்கும் 11க்கும் 9க்கும் உடைய கோள்கள் இந்த வீட்டுக்குடையவர்கள் சேர்ந்து ஒன்றாய் அமர்ந்து பலம் பெற்றிருப்பதோடு வைகாசி ஆங்கிசம் ஏறியிருந்தால் அந்த ஜாதகன் 10 லட்சம் பொன் பெற்றிருப்பான். சொன்னது செயலுடைய பொருள். இனி கிரகத்தன்மையை பார்க்குறோம். லக்னாதிபதி தன்னை சொல்றது, 2 பொன் பொருளை சொல்றது, 11 லாப வெற்றியை சொல்றது, 9 பாக்கியஸ்தானத்தை சொல்வது, கிடைப்பது தக்க வைக்கிறதுக்கோ சிறப்பாக இருக்கிறதுக்கோ வழிவகை செய்யறது. இவங்கெல்லாம் சேர்ந்துடுறாங்க, பலம் வேற பெற்றுடுறாங்க, வைசேகியாங்கிசம் ஏறிடுறாங்க. இதுதான் பெரிய விஷயம். தச வர்க்கங்களில் முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்திருப்பாங்க. அப்போ என்னன்னா 10 லட்சம் பொன் பெற்றிருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. அப்போ இது ஒரு பெரிய விஷயம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில அரசர்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் அப்படின்னு கூட சொல்ல வேண்டியதில்லை. பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு பெருத்த செல்வத்தை கொடுத்தவர். மேலும் அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதி கோவில்லையே அவருடைய சிலையை வச்சுருப்பாங்க. அவர் அதுக்காக பூஜை பண்ணுறாங்களோ இல்லையோ அவரை சிலையை வச்சுருப்பாங்க. திருப்பதிக்கு பக்கத்தில் காளஹஸ்தி, அதுக்கும் கூட பெருத்த செல்வத்தை அவர் கொடுத்துருக்கார். இங்கே சிதம்பரம் அப்படிங்கிறதுக்கும் அவர் வந்து பெருத்த செல்வத்தை கொடுத்துருக்கார். அப்போ அவர்கிட்ட அளவு கடந்து இருந்திருக்கு, அதை அவர் கொடுத்துருக்காரு. மேலும் அவர் செல்வந்தராக தான் இருந்திருக்கார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு மனிதனிடத்தை, எல்லா மனிதரிடத்திலேயே இருக்க முடியாது, இருந்திருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். பார்த்தீங்கன்னா கேரளாவில் அனந்த பத்மநாப சுவாமி, அந்த அனந்த பத்மநாப சுவாமிக்கு ஒரு அரசர், ஏன்னா அந்த கோவிலில் பல அறைகளை வந்து திறக்கும் போது பார்த்தீங்கன்னா வைரம் வைடூரியம் வைரம் வைடூரியம் எண்ணிலடங்கா மாணிக்கம் இப்படியெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்குது, கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. இது ஒரு அரசர் கொடுத்துறாருன்னு தான் வந்திருக்கு. அப்போ என்ன, ஏதோ ஒன்று எப்படியோ இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இதில் இவன் சம்பாதிப்பான்னு வரல, பார்த்தீங்கன்னா இருக்கும், பெற்றிருப்பான் அப்படின்னு தான் வந்திருக்கு. அப்போ முன்ஜென்மத்தில் பல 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 ஆயிரக்கணக்கானோர், ஏன் லட்சக்கணக்கானோரை கூட தொடர் நல்வாழ்வுக்கு வழிவகை செய்தவன்.
கிருஷ்ணதேவராயரை போல, அதாவது திருப்பதிக்கு, காளாஸ்திரிக்கு, தில்லைக்கு கொடுத்தவர் அவர் கிருஷ்ணதேவராயர் அரசர். அவரை போல பல கோவில்களுக்கு சக்தி குறையாமல் அப்படிங்கிறத பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருப்பாரு. இதன் மூலியமா பலர் நன்மைகளை பெற்றிருப்பாங்க. இப்படியெல்லாம் செஞ்சதுடைய விளைவு இந்த ஜென்மத்தில் இவருக்கு கிடைக்குது, நடக்குது. ஆக இது அப்படியே இன்னும் பார்த்தீங்கன்னா தலைமுறையை தாண்டி கிடைக்கணும்னா நல்லவனாக வாழ்வதும், ஏன்னா பெரும்பாலான செல்வந்தர்கள் அப்படி வாழ்கிற முடியலையாட்டிருக்கு, அது உள்ளார போய் பார்க்க முடியல, ஏன்னா அடியன் செல்வந்தன் இல்லை இல்லையா. அப்போ நல்லவர்களாக வாழ்வதற்கு முதல் தன்னை ஒரு மனசில் தீர்மானம் பண்ணிக்கணும். அதோடு சேர்த்து 2 குடையவர் லக்னாதிபதி, 11 குடையவர், 9 குடையவர்களை அவர்களுடைய பிரத்யேக ஸ்தலங்களை வணங்க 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 இது கிடைக்கும், நடக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேர் எதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.